Thulam ராசி. துலாம் ராசி வந்து சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரமாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டாப் அப்படின்னு வந்து எல்லாரும் சொன்னோம். கரெக்ட் தான், உண்மை இல்லைன்னு சொல்ல. என்னோட நெருங்கிய நண்பர் வந்து துலாம் ராசி. அவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி நீ சொன்ன இந்த மாதிரி துலாம் ராசி இந்த வருஷம் சூப்பராக இருக்குது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அம்மாதம் அமோகம் பிரமாதம் செம்மையாக இருக்குது இந்த மாதிரி சொன்னேன். பட் ஆனால் எனக்கு வந்து நிறைய விஷயம் இன்னும் பெண்டிங் இருக்கே, ஏன் அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியுமான்னு கேட்டதால நான் வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி நான் அவனுக்கு ஒரு பதில் சொன்னேன். அதே தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். துலாம் வந்து உங்களோட ராசி. இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க உங்கள் ராசி துலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் துலாம் ராசியா, அது அது ரொம்ப ஃபேவராக இருக்கா அன்ஃபேவராக இருக்கா? குரு ஒம்போதில் இருக்கார், சனி ஆறில் இருக்கார், இந்த பக்கம் ராகுக்கு எதுவும் ஃபேவராக இருக்குது. ஸோ டிக் பண்ணிங்க துலாம், நம்ம துலாம் ராசி இப்போ நேரம் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, நோ டவுட். செகண்ட் கன்ஃபர்மேஷன் என்ன பண்ணணும், அந்த துலாம் ராசியில் என்ன நட்சத்திரத்தை சேர்ந்துருக்கீங்க? நீங்கள் வந்து சித்திரை நட்சத்திரமா, நீங்கள் வந்து சுவாதி நட்சத்திரமா, நீங்கள் வந்து விசாக நட்சத்திரமா? அந்த நட்சத்திரத்தை வெரிஃபை பண்ணிங்கன்னா தான் நீங்கள் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி உங்கள் தசா வந்து பிகின் ஆகும். அதாவது நீங்கள் ஜனன காலத்தில் நீங்கள் செவ்வாய் தசையில் ஆரம்பிச்சிருக்கீங்களா, ராகு தசையில் ஆரம்பிச்சிருக்கீங்களா, இல்லை குரு தசையில் ஆரம்பிச்சிருக்கீங்களான்றதை கன்ஃபர்மேஷன் கொடுக்கும். அப்போ என்ன நட்சத்திரத்தை நீங்கள் செகண்ட் வெரிஃபிகேஷன் போடுறீங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. மூணாவது என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன வயசு இருக்கோ அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தசா ஸ்ப்ளிட் ஆகும். உதாரணத்துக்கு நீங்கள் ஜனன காலத்தில் வந்து ராகு தசையில் பிறந்திருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி தசையாக இருக்கலாம், புதன் தசையாக இருக்கலாம், கேதுவாக இருக்கலாம், ஈவன் சுக்ரனா கூட இருக்கலாம், இல்லை ஒரு வேளை குரு தசையாக கூட இருக்கலாம். ஸோ என்ன தசா நடக்குதுங்கிறத உங்கள் பர்த் சார்ட்டை செக் பண்ணிங்கன்னா க்ளீனாக காமிச்சிடும். ஏன்னா தசாவோட ஸ்பிளிட்டு காமிக்கும். அப்போ தசா வெரிஃபை பண்ண உடனே புக்திக்குள்ளே வந்துடலாம். அதில் உள்ள சப் கால்குலேஷன் தசாங்கிறது இப்போ டோட்டல் பீரியட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சனி மகாதசை நடந்ததுன்னா நைன்டீன் இயர்ஸ் இருக்கும். அந்த நைன்டீன் இயர்ஸில் சப் கால்குலேஷனாக உட்பிரிவில் உள்ள புக்தி டூ இயர்ஸ் இருக்கும், டூ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். சப்போஸ் கேதுனா ஒரு ஒன் இயர் இருக்கும். ஸோ என்ன புக்தி நடக்குது, ஸோ தசா கன்ஃபர்மேஷனா புக்தி கன்ஃபர்மேஷன், நாலு விஷயத்தை எடுத்துடுறீங்க. இந்த நாலு விஷயத்தை நீங்கள் ஜனனம் எடுத்த உங்கள் date of birth and time of பர்த்தை base பண்ணி உங்கள் ஹாரோஸ்கோப்பை பேஸ் பண்ணி கிளியராக பார்த்துறீங்க. அஞ்சாவது விஷயம் ஒன்று இருக்குது, அதுதான் உங்களுடைய லக்னம். அந்த காம்பினேஷன் எப்படி வேலை செய்ய போது தான் இப்போ நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். சரி, துலாமுக்கு பொதுவாக அடுத்த மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது, அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்குது, பலன் எப்படி இருக்குது? இன்னும் சூப்பராக இருக்கும். குரு வந்து வக்ரம் அடைஞ்சு நைன்த் ஹவுஸில் இருப்பார், சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஆறாம் இடத்துல இருப்பார். சூரியன் சுக்கிரன் புதன் எல்லாமே அதோட பயணங்கள் எல்லாமே உங்கள் லக்னத்துக்கு ஒட்டியே நகர ஆரம்பிக்கும். சாரி, உங்கள் ராசிக்கு ஒட்டியே நகர ஆரம்பிக்கும், துலாமை ஒட்டியே நகர ஆரம்பிக்கும். ஃபேவராக இருக்குது. இவ்வளோ ஃபேவராக இருந்துமே ரிசல்ட் வருமா வராதான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? அதுதான் லக்ன பலன். அந்த லக்னத்துக்கும் அது பொருந்திடுச்சுன்னா ராசி என்பது உங்களோட மனசு, ராசி என்பது உங்களோட ஆசை, ராசி என்பது உங்கள் விருப்பம். அந்த விருப்பத்துக்கு நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அந்த விருப்பத்துக்கு நீங்கள் ஒரு ஆசையை வச்சுருக்கீங்க, அதுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு எஃபர்ட்டை போடுறீங்க. அந்த ரிசல்ட்டை எப்படி கொண்டு வர போகுதுன்றது தான் அந்த லக்னம் கன்ஃபார்ம் ஆகும். அந்த லக்னத்தில் ஆறு லக்னத்தை வெரிஃபை பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, துலாம் ராசியில் பிறந்து மூன்று நட்சத்திரங்கள் நீங்கள் பிறந்திருந்தாலுமே இப்போ உள்ள உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது அப்படின்னா, தொழில், வருமானம், முதலீடு, முன்னேற்றம், ஒரு பொருள் வாங்குவது, வீடு வாங்குவது, சொத்து சேர்ப்பது, மைக்ரேஷன், எஜுகேஷன், நீங்கள் எக்ஸ் எழுதுகிற எக்ஸாமில் உங்களுக்கு success, marriage, love relationship, marriage லைஃப்பில் உள்ள ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணுறது, அடுத்த ஒரு லைஃப்க்காக காத்திருக்கவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கறது, பதவி அதிகாரத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு, ப்ளஸ் வந்து ஹெல்த், ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் ஃபிட் அண்ட் ஃபைனாக, ஸ்போர்ட்ஸில், என்டர்டெயின்மெண்ட்டில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கீங்க, அது எப்படி கொண்டு வருது, அதுதான் துலாம். அடுத்த மூன்று மாதங்களுக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. மைண்ட் செட்டை ரெடி பண்ணிடலாம். லக்னத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன லக்னம் நான் சொல்கிறேன். ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், துலாம் லக்னம். துலாம் ராசியில் வந்து துலாம் லக்னமாக இருந்தீங்கன்னா, தனுர் லக்னம் உங்களுக்கு வந்து தனுசு ஃபேவராக இல்லைனாலும் அந்த லக்னத்தில் பிறந்து ராசி துலாமாக இருந்தால் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது இந்த இந்த வருஷத்தில். மகர லக்னம். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், இந்த ஆறு லக்னங்களை பிறந்திருந்து நீங்கள் துலாம் ராசியில் பிறந்திருந்து உங்களோட தசா பலன்கள் வந்து கரெக்டாக நடந்துடுச்சுன்னா சக்ஸஸ். இப்போ அந்த தசா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன தசை இப்போ நடக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த தசை நல்ல இல்லாமல் தான் சூப்பருங்க அப்படின்னா என்ன தசை? பேசிக்காக உங்களுக்கு நீங்கள் துலாமில் பிறந்ததுனால நீங்கள் பிறக்கும் பொழுதே ராகு தசையை சின்ன வயசுலேயே ஃபேஸ் பண்ணிடுறீங்க. சப்போஸ் நீங்கள் டுவெண்ட்டி அபோவ் இருக்கிறீங்க அப்படின்னா ராகு தசை இருக்க மாட்டீங்க, பிரச்சனை இல்லை. கேது தசை மட்டும் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சனி தசை நடக்கலாம், புதன் தசை நடக்கலாம், சுக்கிர தசை நடக்கலாம், சூரிய தசை நடக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம். கேது தசை மட்டும் இல்லை அப்படின்னா, கேது புத்தி மட்டும் இல்லை அப்படின்னா, புத்தியில் வந்து ராகுவும் இல்லாமல் இருந்தால், புத்தியில் வந்து ஒரு வேளை புத்திநாதன் வந்து சனியாக இல்லாமல் இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. நான் சொன்ன இந்த ஆறு லக்னத்துடைய கம்பைன் ஆகிட்டிங்கன்னா இந்த காம்பினேஷன் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பொருளாதார வளர்ச்சி, திடீர் ஒரு அதிர்ஷ்டம், திடீர் ஒரு வாய்ப்பு, நீங்கள் நினைக்கிற விஷயத்தை வந்து நடத்தி பார்க்கக்கூடிய ஒரு பலனை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை வெரிஃபை பண்ணி பாருங்கள்.